ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பாண்டியன் ஸ்டோர் சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதுல ஃபர்ஸ்ட் சீன்லயே ராஜி பாண்டியனோட வீட்டு வாசல்ல நின்று அவங்களோட வீட்டையே பார்த்துக்கிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி கண்ணீர் விட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டா அங்க போன கோதையும் ராஜியோட மனசை சரியா புரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட ரொம்பவே அக்கறையா அவங்களோட மனசை தேத்துற மாதிரி, இந்த மாதிரி நிலைமை எனக்கும் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி நானும் எங்க அண்ணனையும் என் குடும்பத்தையும் எதிர்த்து உங்க பாண்டியன் மாமாவை கல்யாணம் பண்ணிட்டு வந்தப்போ இதே மாதிரி தான் வருத்தப்பட்டுக்கிட்டு வாசல்லையே நின்னுட்டு இருப்பேன். அப்ப கூட நான் எவ்வளவுதான் கண்ணீர் விட்டு அழுதுகிட்டு இருக்கிறத அந்த வீட்டுல இருக்கவங்க பார்த்தாலும் திரும்பி ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம நான் இருக்கிற மாதிரி ஒரு பொருட்டாவே மதிக்க மாட்டாங்க. அதெல்லாம் எவ்வளவு பெரிய வலின்னு எனக்கு நல்லாவே தெரியுமா. அதனால நீ மறுபடியும் இந்த வீட்டையே பார்த்துக்கிட்டு பழைய நினைவுகளோட அழுதுட்டு இருக்கனால உனக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமா அவங்களோட மனசை மாத்துறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஆனா அதுக்கு முன்னாடி நம்மளோட வீட்டை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட ராஜியுமே எதுவுமே பேசாம வீட்டுக்குள்ள போயிடுறாங்க. கோதையுமே ராஜி இப்ப இருக்கிற நிலைமையை யோசிச்சு பார்த்துட்டோம், அவங்க இதே மாதிரி ஒரு நிலைமையில இருக்கும்போது எவ்வளவு கஷ்டம் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டோம் ரொம்பவே கஷ்டப்பட்டு கண்ணீர் விட்டுட்டு இருக்காங்க. ஆனா வீட்டுக்குள்ள போன ராஜு யார்கிட்டயுமே எதுவுமே பேசாம ரொம்பவே சோகமாவே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கதிர்கிட்ட ஏதாவது சொல்றதுக்காக போனா கூட கதிர் கூட ராஜி பண்ண தப்பாலதான் நம்ம இந்த நிலைமையில இருக்கோம்னு சொல்லிட்டு அவங்க மேல கோவத்திலேயே அவங்க மேல கோவத்தை காட்டிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க கூட மூஞ்சி கொடுத்து கூட பேச மாட்டேங்கிறாங்க. அதனால ராஜியோ இன்னுமே தனிமையில இருக்க மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ நடக்கிறது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க பழனியோ இந்த ராஜியும் கதிரும் வீட்டுல நடந்துட்டு இருக்கதை பார்த்தா கண்டிப்பா அவங்க காதலிச்சு கல்யாணம் பண்ணவங்க மாதிரியே இல்லையே. அது மட்டும் இல்லாம எவ்வளவுதான் கஷ்டம் இருந்தாலும் ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாவது அக்கறையா நடந்துப்பாங்க, இல்லைன்னா அன்பை பரிமாறிப்பாங்க. ஆனா இவங்க எதுவுமே பண்ணாம இருக்காங்க. அதுக்கு மாறா ரெண்டு பேருமே வெறுப்ப காட்டுற மாதிரி தான் தெரியுது. அதுக்கும் மேல இந்த கதிர் வேற ராஜியை கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறமா யாரை பார்த்தாலும் கோவத்துல எரிஞ்சு விழுந்துகிட்டே இருக்கான். ஏன் ராஜி கிட்ட கூட சரியா பேச மாட்டேங்கிறான். ராஜி என்னடானா அதுக்கு மேல இருக்கா. அவளோ கதிரை பத்தியோ வீட்டுல இருக்கவங்க பத்தியோ கொஞ்சம் கூட யோசிக்காம ஏற்கனவே நடந்த விஷயத்தையே பார்த்துட்டு அவங்களோட ஃபேமிலியை பத்தி மட்டுமே யோசிச்சுட்டு இருக்காளேன்னு சொல்லிட்டு உண்மையாவே இவங்க காதலிச்சுதான் கல்யாணம் பண்ணாங்களான்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தேகப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களோட இந்த சந்தேகத்தை உடனடியா போயிட்டு கோதை கிட்டயுமே சொல்றாங்க. உடனே இதை கேட்ட கோதையும் மனசுக்குள்ளேயே எங்க பழனி ராஜியும் விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கல, ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்றது விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டானா கண்டிப்பா அவங்க ரெண்டு பேரும் அப்படி கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணிக்க காரணம் என்னன்னு கூட தேட வாய்ப்பு இருக்கு. அப்படி தேடி ஒருவேளை உண்மையை கண்டுபிடிச்சிட்டா கண்டிப்பா பாண்டியனுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா அவ்வளவுதான், நம்மளோட கதையே காலி. இவ்வளோ நாளா நம்ம நல்லதுக்குன்னு நினைச்சு மறைச்சு வச்சிருக்க எல்லா ரகசியமே வெளியே வந்துருமேன்னு சொல்லிட்டு பழனிக்கிட்ட அவங்களோட பேச்சை மாத்துற மாதிரி அதை பத்தி எல்லாம் இப்ப சொல்ல வேண்டாம். ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால தான் இந்த ஊர்ல அவங்களோட குடும்ப மரியாதை போயிடுச்சுன்னு சொல்லிட்டு கவலையில இருக்காங்க. அதனால தான் அவங்களால சேர்ந்து வாழ முடியல. கொஞ்ச நாள் போனா அவங்களோட மனசை அவங்களே தேத்திக்கிட்டு சேர்ந்து ஒன்னா நல்லாவே சந்தோஷமா வாழுவாங்க. ஆனா எனக்கு இப்போ அவங்கள பத்தி எல்லாம் கவலை இல்ல, பாண்டியனை பத்தி தான் கவலையா இருக்கு. ஏன்னா அவங்க சாப்பிடறதுக்கு கூட வீட்டுக்கு வர மாட்டேங்கிறாங்க. நடந்த விஷயத்தை யோசிச்சு பார்த்துட்டு கடையிலேயே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நான் ஃபோன் பண்ணா கூட எடுக்கவே மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு பாண்டியனை பத்தி ரொம்பவே வருத்தத்தோட பேச ஆரம்பிக்கிறாங்க. உடனே இதை கேட்ட பழனியும் ஆமா நான் கூட அவங்க கிட்ட பேசுறதுக்காக நிறைய தடவை கால் பண்ணேன், ஆனா அவங்க ஒரு தடவை கூட கால் அட்டனே பண்ணல, நானே அவங்கள போய் பார்க்கலான்னு தான் இருந்தேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே கோமதியும் பாண்டியனுக்காக இந்த சாப்பாடை நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன், இதை கொடுத்துட்டு எப்படியாவது பாண்டியனை இன்னைக்காவது வீட்டுக்கு வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சோகத்தோட பாண்டியனுக்காக சாப்பாடு எல்லாத்தையுமே ரெடி பண்ணி பழனி கிட்ட கொடுத்து வர்றாங்க. அது மட்டும் இல்லாம மனசுக்குள்ளேயே சீக்கிரமா இவங்களுக்கு நடந்துகிட்ட எல்லா விஷயத்தையுமே ஏத்துக்கிறதுக்கான மனப்பக்குவம் வந்தாகணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறாங்க. ஆனா அங்க பாண்டியனை பாக்குறதுக்காக கடைக்கு போயிட்டு இருந்த பழனியோ வழியிலேயே கண்ணனோட ஃப்ரெண்டை மீட் பண்ற மாதிரி ஆகுது. அவங்களும் இவங்களுக்கு தெரிஞ்சவங்கன்றனால ரெண்டு பேருமே உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நடந்த பிரச்சனை எல்லாத்தையுமே கேள்விப்பட்ட கண்ணனோட ஃப்ரெண்டும் பழனி கிட்ட அவங்களுக்கு தெரிஞ்ச உண்மை எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி ராஜி கண்ணனை தான் லவ் பண்ணிட்டு இருந்தா, ஊரு ஃபுல்லா அவன் கூட தான் சேர்ந்து சுத்திட்டு இருந்தா. அது மட்டும் இல்லாம ஏன் அவ கல்யாணத்துல இருந்து கண்ணன் கூட தான் ஓடி போனா, அதுக்கு நான் கூட கொஞ்சம் ஹெல்ப் பண்ணேன், அதனால தான் இவ்வளவு நாளா நான் மாட்டிக்க கூடாதுன்றதுக்காக ஊருக்கே வராம இருந்தேன். ஆனா இப்போ திடீர்னு ஊருக்கு வந்து எல்லார்கிட்டயுமே விசாரிச்சு பார்க்கும்போது தான் இந்த ராஜி கதிர கல்யாணம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்திருக்கான்ற விஷயமே தெரிய வருது. அதனால எனக்கு ரொம்பவே ஷாக்கா இருக்கு. ஏன்னா லவ்னு சொல்லிட்டு கண்ணன் கூட ஓடி போன ராஜி எதுக்காக கதிர கல்யாணம் பண்ணிட்டு வீட்டுக்கு வரணும்? இதுக்கு நடுவுல என்னதான் பிரச்சனை நடந்துச்சுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. உங்களுக்கு இந்த விஷயத்தை பத்தி ஏதாவது தெரியுமான்னு சொல்லி கேக்குறாங்க. ஆனா கண்ணனோட ஃப்ரெண்டு சொன்னதை கேட்ட பழனியும் செம்ம ஷாக் ஆனது மட்டும் இல்லாம கண்ணனோட ஃப்ரெண்டு கிட்ட உனக்கு நிச்சயமா தெரியுமா ராஜி கண்ணனை தான் லவ் பண்ணான்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே இதை கேட்ட அவங்களோட ஃப்ரெண்டும் எனக்கு நல்லா தெரியும், ஏன்னா அவங்க நிறைய இடத்துல சுத்தும் போது நானே அவங்க யார்கிட்டயும் மாட்டிக்க கூடாதுன்றதுக்காக நிறைய உதவி பண்ணிருக்கேன். ஏன் அவங்க ஊரை விட்டு ஓடி போகும்போது நான் தானே உதவி பண்ணான்னு உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். இப்ப என்னமோ உங்களுக்கு எதுவுமே தெரியாத மாதிரி கேக்குறீங்க, அப்படின்னா உங்களுக்கு உண்மையாவே என்ன நடந்துச்சுன்றது கொஞ்சம் கூட தெரியாதுன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே பழனியுமே நீ சொல்லிதான் ராஜி கண்ணன் ஒருத்தரை லவ் பண்ணிருக்க விஷயமே எனக்கு தெரிய வருது, ஏன்னா இவ்வளவு நாளா ராஜி கதிரை தான் லவ் பண்ண, அதனால தான் அவன் கூட கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டயுமே சொல்லிட்டு இருக்கா, அதனால தான் நாங்க அவளை நம்பிட்டோம், கதிரையும் ஒதுக்கி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதனால ஷாக்கான கண்ணனோட ஃப்ரெண்டும் அதான் அந்த கதிருக்கும் ராஜிக்கும் சுத்தமா ஆகாதே, அவங்களால எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும், எனக்கு என்னமோ ஊரை விட்டு ஓடி போன ராஜியை கண்டுபிடிச்சு கதிர் தான் ஏதோ மனசை மாத்தி கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கா நினைக்கிறேன், என்ன பிரச்சனை நடந்திருக்கும் தெரியல, அதெல்லாம் அவங்க கிட்ட கேட்டாதான் தெரியும் சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட பழனியும் முதல்ல நான் இந்த உண்மையை பாண்டியன் கிட்ட சொல்லணும், ஏன்னா அவங்க தான் கதிர் மேல ரொம்பவே கோவத்துல இருக்காங்கன்னு சொல்லிட்டு பாண்டியன் கிட்ட உண்மையை சொல்றதுக்காக கடைக்கு போறாங்க. ஆனா அங்க கடையிலயோ பாண்டியன் நடந்த உண்மை எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு ரொம்பவே சோகத்துல உட்கார்ந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த கதிர் பையன் போய் இப்படி பண்ணுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா கரெக்டா அங்க போன பழனியும் பாண்டியன் கிட்ட பேசுறதுக்காக போறாங்க. ஆனா பாண்டியனும் என்ன கொஞ்ச நேரம் தனியா வர்றீங்களா, எதுக்காக என்ன தேடி யாராவது ஒருத்தர் வந்துகிட்டே இருக்கீங்க, எனக்கு வீட்டுக்கு வர வழி தெரியும், ஆனா அந்த வீட்டுக்கு வரதா பிடிக்காம இங்க உட்காந்துருக்கேன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே பழனியும் முதல்ல நான் சொல்றதை கேளுங்கன்னு சொல்லிட்டு கண்ணனோட ஃப்ரெண்டு வர்ற வழியில அவங்க கிட்ட சொன்ன விஷயம் எல்லாத்தையுமே பாண்டியன் கிட்ட சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பாண்டியனும் செம ஷாக் ஆனது மட்டும் இல்லாம இந்த கதிரும் ராஜியும் அப்பனா நிஜமாவே லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தவங்க கிடையாதா, எதுக்காக இந்த கதிர் என்கிட்ட பொய் சொல்லிட்டு இருக்கா, எனக்கு ஒண்ணுமே புரியலன்னு சொல்லிட்டு குழம்புறாங்க. உடனே பழனியோ இந்த விடையை நம்ம ராஜி கிட்ட கேட்டாதான் தெரியும்னு சொல்லிட்டு உடனடியே ராஜியை பார்த்து நடந்த உண்மையை கேட்கறதுக்காக போயிட்டு வீட்டுல ராஜி கிட்ட ரொம்பவே கோவமா பாண்டியன், ஆமா நீ உண்மையாவே யார காதலிச்சு வீட்டை விட்டு வெளியே போன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. உடனே பாண்டியன் இப்படி கோவமா கேட்கறது கேட்ட ராஜியும் ஒருவேளை இவங்களுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சான்னு சொல்லிட்டு பதற ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அது இதுன்னு சொல்லிட்டு இது ஏதோ சொல்லி உளறிட்டு இருக்காங்க. ஆனா அப்போ இதை பார்த்த பழனியும் ராஜி கிட்ட ரொம்பவே கோவமா, நீ பண்ண காரியத்தால நாங்க ஊரு முன்னாடி அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு நின்னுட்டு இருக்கோம், ஒழுங்கு மரியாதை இப்ப மட்டும் உண்மையை சொல்லல அப்புறம் நாங்க என்ன பண்ணுவோம்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லி செம்மையா மிரட்டுறாங்க. உடனே இவங்க இவ்வளவு குரல் வசத்தி மிரட்டுறதை கேட்ட உடனே ராஜி கண்ணுல இருந்து தண்ணீர் வடிய ஆரம்பிக்குது. அப்போ இதை பார்த்த பாண்டியனும் எப்பவும் போலயே ரொம்பவே அன்பா ராஜி கிட்ட தயவு செஞ்சு உண்மையை சொல்லுமா, நீ சொல்ற உண்மையில தான் இந்த குடும்பத்தோட மானமே அடங்கி இருக்கு, அது மட்டும் இல்லாம எனக்கே மனசுக்குள்ள ஒருவேளை கதிர் செய்யாத தப்புக்காக தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கானோ, அதனால அவனையும் நாம தண்டிச்சிட்டு இருக்கோமோன்னு சொல்லிட்டு குற்ற உணர்ச்சியா இருக்குமா. தயவு செஞ்சு அதனால உண்மையை சொல்லுமா. உண்மையை சொன்னதுக்கு அப்புறமா நாங்க கண்டிப்பா உன்னை எதுவும் சொல்ல மாட்டோம், நடந்த விஷயத்த பக்குவமா புரிஞ்சுக்கிறோம்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ கரெக்டா இது எல்லாத்தையுமே கோமதி மீனாவும் கேட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கோமதி மனசுக்குள்ளேயே ஒருவேளை ராஜி மட்டும் உண்மையை சொல்லிட்டா கண்டிப்பா தான் புருஷன் பாண்டியன் தான் மேல ரொம்பவே கோவப்படுவாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே பயத்தோட நின்னுட்டு இருக்காங்க. ஆனா ராஜியோ தன்னால கதிர் செய்யாத தப்புக்காக இந்த ஊரு முன்னாடியும் குடும்பத்துக்கு முன்னாடியும் இப்படி தலகுனிஞ்சு அவமானத்துல நின்னுட்டு இருக்கானே, ஒருவேளை இப்ப மட்டும் நம்ம உண்மையை சொன்னா கண்டிப்பா அட்லீஸ்ட் இந்த குடும்பத்திலேயாவது கதிரை மன்னிச்சு ஏத்துக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு பாண்டியன் கிட்ட அழுதுகிட்டே, நான் கதிரை ஒன்னும் லவ் பண்ணல, கண்ணனை தான் லவ் பண்ணேன். அது மட்டும் இல்லாம அவன் கூட தான் ஓடி போனேன். ஆனா அந்த கண்ணன் நல்லவன் இல்லைன்னு எனக்கு போன உடனேயே தெரிஞ்சிருச்சு. அதனால அவன் கிட்ட இருந்து தப்பிக்க முயற்சி பண்ணேன். ஆனா அவன் கொஞ்சம் கொடூரமானவனா மாற ஆரம்பிச்சிட்டான். அப்ப கரெக்டா கோமதியத்தை தான் என்ன வந்து காப்பாத்துனாங்க. ஆனா அந்த கண்ணனோ கிடைச்சது போதும்னு சொல்லிட்டு என்னோட பணம் நகை எல்லாத்தையுமே திருடிட்டு ஓடிட்டான். அது மட்டும் இல்லாம நான் நடந்த விஷயத்துக்காக ரொம்பவே கில்ட்டியா ஃபீல் பண்ணி தற்கொலைக்கே முயற்சி பண்ண போயிட்டேன். அதனால கோமதியத்தை தான் என்னோட உயிரையோ என்னோட குடும்ப மானத்தையே காப்பாத்துறதுக்காக கதிரை என் கழுத்துல தாலி கட்ட சொன்னாங்க. கதிருமே அவங்களோட அம்மா சொன்னாங்கன்ற ஒரே வார்த்தைக்காக பிடிக்காத என் கழுத்துல தாலி கட்டது மட்டும் இல்லாம இந்த ஊர் முன்னாடி திருட்டு பழியையும் சுமந்துக்கிட்டு உங்க முன்னாடி அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு நின்னுட்டு இருக்கான். எனக்கு இந்த உண்மையை சொல்லணும்னு நிறைய நேரத்துல தோணுச்சு. ஆனா நடந்த விஷயத்தால ரொம்பவே பயந்து இருந்ததுனால என்னால உண்மையை மட்டும் சொல்லவே முடியல. எனக்கு அந்த தைரியமும் வரல. தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு பாண்டியன் கால்ல விழுந்து கதறி அழுதுட்டு இருக்காங்க. அப்போ பாண்டியனும் அழுதுட்டு இருக்க ராஜியை தூக்கி நிறுத்தி அவங்க கிட்ட சமாதானப்படுத்துற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்களோட கண்ணீரை தொடச்சு விட்டுட்டு, பரவாயில்லம்மா, ஏதோ தப்பு பண்றது சகஜம், அது மட்டும் இல்லாம நடந்த சூழ்நிலையால இந்த விஷயம் இந்த மாதிரி மாறி இருக்கு, அதனால நான் உன்னையும் கதிரையும் மனப்பூர்வமா மன்னிச்சு ஏத்துக்கிறேன். ஆனா அந்த கோமதியை மட்டும் நான் என்னாலும் மன்னிக்க மாட்டேன். ஏன்னா அவ எனக்கு மன்னிக்கவே முடியாத நம்பிக்கை துரோகத்தை பண்ணிருக்கா. ஏன் உங்களை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறமா ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருந்தா நான் கூட அவங்களோட அண்ணன் குடும்ப மானத்தை காப்பாத்துறதுக்காக சரின்னு சொல்லியிருக்க மாட்டேனா என்ன? அவளுக்கு என் மேல நம்பிக்கையே கிடையாதுன்னு மட்டும் நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கும் மேல இதுக்கப்புறமா ஊரு முன்னாடி தான் நானும் அவளும் கணவன் மனைவி. இதுக்கப்புறமா அவளுக்கும் எனக்கு ஒட்டு வரவும் கிடையாது. ஊருக்காக வேணா அவ இந்த வீட்டுல வாழ்ந்துட்டு போகட்டும்னு சொல்லிட்டு ரொம்பவே மனசுடைஞ்சு போய் அழுதுகிட்டே பேசிட்டு இருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்க கோமதியும் அழுதுகிட்டே ஓடி வந்து பாண்டியனோட கால்ல விழுந்து கதறி அழுகுறாங்க. ஆனா பாண்டியனோ ரொம்பவே இறுகுன மனசோட கோமதி கிட்ட, தயவு செஞ்சு இதுக்கப்புறமா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசிடாத, அது மட்டும் இல்லாம நீ ஏதாவது பேசுன என்னால ஒரு மனுஷனா கூட உங்ககிட்ட நடந்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஆனா கோமதியோ நடந்த விஷயம் எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுதுட்டு இருக்காங்க. அப்போ இதை பாக்குற ராஜியுமே அத்தையோட இந்த நிலைமைக்கு நம்ம தான் மிகப்பெரிய காரணமாயிட்டமேன்னு சொல்லிட்டு அவங்களுமே அழுதுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமா பாண்டியன் நம்ம நினைச்ச மாதிரியே கதிரையும் ராஜியையுமே ஏத்துக்கிட்டாங்க. ஆனா கோமதியை சுத்தமாவே ஏத்துக்க மறுத்துட்டாங்க. கோமதியுமே அதுக்கேத்த மாதிரி பாண்டியனோட குடும்பத்தை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்காம அவங்களோட அண்ணனோட குடும்ப கௌரவத்தை பத்தி மட்டுமே யோசிச்சுட்டு இவ்வளவு பெரிய தவறான முடிவெடுத்துட்டாங்க. ஆனா அதுக்காக கோமதி இது வரைக்குமே ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. பாண்டியனோட மனசு எப்பதான் மாறி கோமதி தெரியாம இவ்வளவு பெரிய தவறான முடிவை எடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு எப்பதான் புரிஞ்சுக்க போறாங்க? பாண்டியன் கோமதியை எப்பதான் ஏத்துக்க போறாங்க? அடுத்து என்னதான் நடக்க போகுது? இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.